Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதிருங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் வெளிப்படுகிறார். பலவிதமான கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்களோடு இருக்கலாம். ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் ஒரு விடுதலை இல்லை, மாற்றம் இல்லை, சுகம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஏன் கடன், ஏன் பிரச்சனை, ஏன் என்ற கேள்விகள் பல விதத்திலே இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை எல்லாவற்றுக்கும் பதிலாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நம்மை மாற்றி அமைக்கிறது. தேவ சித்தத்திற்கு நேராய் நம்மை ஒப்பு கொடுக்க வைக்கிறது. இந்த காலை வேளையில் எங்களை எந்த போராட்டத்தில், எந்த சூழ்நிலையில், எந்த கேள்வியிலே, எந்த சந்தேகத்தில் இருந்தாலும் இப்பொழுது கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. துன்மார்க்கனுடைய வீடும் நீதிமானுடைய வாசஸ்தலத்தையும் வேதம் சொல்லுகிறது. சாபமும் ஆசீர்வாதமும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்த பொழுது மோசே மூலமாய் கர்த்தர் நாற்பது வருஷங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்திலே வழிநடத்தி வந்த பொழுது நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொடுத்து சொன்னார், இதோ சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன், எதை தெரிந்து கொள்கிறீர்கள்? இன்றைக்கு சாபம் எப்படி வருகிறது? பாவத்தினாலே, பாரம்பரியத்தினாலே, பூர்வீகத்தின் சாபங்கள், தலைமுறை சாபங்கள் பின்தொடர்ந்து வருகிறது. பலவிதமான கொடூரமான காரியங்கள், எல்லா விதத்திலும் இன்றைக்கு சாபங்கள் பல விதங்களிலே நம்மை முன்னேற விடாமல், வாழ விடாமல், ஆசீர்வாதமாய் இருக்க விடாமல் செய்கிறது. ஆகவேதான் துன்மார்க்கம் என்றால் நாம் சரியான மார்க்கத்திலே வாழ்வதில்லை, சரியான பாதையிலே வாழ்வதில்லை. எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம், குறுக்கு வழியில, மோசமான வழியில, எந்த வழியில வேணாலும் சம்பாதிக்கலாம்னு சொல்லி இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை சாபமாய் முடிகிறது. அநியாய வட்டி, அநியாயம் செய்து பணம் சம்பாதிப்பது, மிரட்டி பணம் சம்பாதிப்பது, அநேக பாவ காரியங்களுக்கு ஈடுபடுத்தி பாவ காரியங்கள் ஈடுபட்டு பணம் சம்பாதிப்பது, லஞ்சம் வாங்குவது, அநேக வாழ்க்கைக்கு துரோகம் செய்வது, அநேக குடும்பங்களை பிரிப்பது, அநேகரை பணத்துக்காக ஏமாற்றுவது, வாங்கின பணத்தை கடனை திரும்ப கொடுக்காதபடி ஏமாற்றுவது, உங்களுடைய சுய லாபத்துக்காக அநேகரை பயன்படுத்துவது, ஏழைகளை வஞ்சிப்பது, அநேகருடைய வீட்டை, வாசஸ்தலங்களை, இடங்களை அபகரித்துக் கொள்வது, பொருட்களை அபகரித்துக் கொள்வது, அநியாயம் செய்வது, இப்படி பல விதத்திலே நமக்கு துன்மார்க்கம் வருகிறது. அது சாபத்தை கொண்டு வந்து வீட்டிலே நிறுத்துகிறது. ஆகவே தான் அநேகருடைய வாழ்க்கையில பிள்ளைகள் வாழாமல், பிள்ளைகள் அநேகத்திலே கஷ்டப்படுகிறதை, மரணங்கள் சம்பவிப்பதை, இன்னும் அநேக வியாதிகள், சாபங்கள் எல்லாம் இன்றைக்கு வீட்டுக்குள் இருக்கிறது. இன்றைக்கு மனம் திரும்பும் பொழுது இயேசு சிலுவையிலே சாபத்தை சுமந்து முடித்தார். அல்லேலூயா. நீதிமான்கள் என்றால் ரட்சிப்பு, தேவனுக்காக உண்மையும் பரிசுத்தமும் நீதியுமாய் வாழ்கிற வாழ்க்கை, அது இயேசு மாத்திரமே கொடுக்க முடியும். அவரை விசுவாசித்து பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பும் பொழுது நாம் செய்கிற வேலை ஸ்தலங்களிலே, குடும்ப வாழ்க்கையிலே, வியாபாரத்திலே, நம்முடைய சொந்த பந்தங்களிலே யாருக்கும் துரோகம் செய்யாமல், அநியாயமாய் பணம் சம்பாதிக்காமல், வேலையில உண்மையாக வாங்குற சம்பளத்துல உண்மையாய், எந்த பாவம், குடிப்பழக்கம், போதை வஸ்துகள் எதிலையும் நாம் ஈடுபட்டு நாம் சாபத்தை தேடிக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது, பரிசுத்தமாய் வாழும் பொழுது, உத்தமமாய் வாழும் பொழுது நீதிமான்களின் வாசஸ்தலமாய் மாறுகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் தலைமுறைக்கும் இருக்கும். ஆனால் நாம் பாவம் செய்யும் பொழுது, அந்த சாபத்துக்குள் போகும்போது தலைமுறைக்கும் சாபம் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் கண்களை மூடி ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், வாழ்க்கையிலே சாபம் இருந்தால் மன்னித்து என் வாழ்க்கையை நீதிமானின் வாசஸ்தலமாய் மாற்றும் என்று ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நீதிமான்களின் வாசஸ்தலமாய் மாற வேண்டும். நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். சாபங்கள் எடுக்கப்பட வேண்டும். சாபத்தின் காரியங்கள் எங்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று ஜெபிக்கிற அத்தனை பேரையும், அவருடைய வியாபாரங்கள், அவருடைய கையின் பிரயாசங்கள், வேலைகள், பிள்ளைகள், குடும்பங்கள், அவருடைய தலைமுறைகளிலே பாதிக்கப்பட்ட சாபங்கள் எடுக்கப்படுவதாக. எல்லா துன்மார்க்க பாவங்களை மன்னிப்பீராக. உம்முடைய இரத்தத்தாலே கழுவி பரிசுத்தப்படுத்தும். இப்பொழுது மனம் திரும்புகிற ஒவ்வொருவர் யார் யாரை துரோகம் செய்தார்களோ, யார் யார் வாழ்க்கையை கெடுத்தார்களோ, பிரித்தார்களோ, எந்தெந்த விதத்திலே ஆண்டவரே கடன் வாங்கி கொடுக்காமல் இருக்கிறார்களோ, எவ்வளவு காரியம் அது பாவமாக சாபமாக இருக்கிறதோ, மனம் திரும்பட்டும், ஒப்பு கொடுக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. அன்றைக்கு ஆண்டவரே உம்மை பார்த்த உடனே சகேயு ஆண்டவரே அநியாயமாய் சம்பாதித்ததை நாளத்தனையாய் திருப்ப கொடுக்கிறேன்னு சொன்னது போல ஒவ்வொருவரும் ஆண்டவரே மனம் திரும்பி ஆண்டவரே அநியாயத்தை மாற்றிக்கொள்ள நியாயமாய் வாழ உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நீதிமான்களில் வாசஸ்தலமாய் ஆசீர்வதியும், தொடர்ந்து நடத்தும், பெரிய மாற்றங்களை தந்து நடத்தும். சாபம் நீங்கட்டும், வியாதி நீங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.